எல்லோருக்கும் வணக்கம். ஒரு பெண் கொடுத்த பொய்யான புகாரை நம்பி அதை விசாரிக்காம, அவங்க சொல்றது உண்மையா பொய்யான்னு கூட கேட்காம, அவங்க சொன்ன ஒரு பையனை கூட்டிக்கிட்டு போய் ரெண்டு நாளாக அடித்து சித்திரவதைப்படுத்தி கொடுமையான முறையில் கொடூரமாக கொலை செய்கிறாங்க. இதை யாருமே ஏற்றுக்க முடியாது. ஆனால் இயக்குனர் அமீர் இதை இந்த மரணத்தை நியாயப்படுத்துறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, எந்த நாட்டிலுமே இந்த மாதிரி குற்றங்கள் நடக்கலையான்னு கேட்குறாரு. அடுத்தது என்ன சொல்றாரு, எந்த ஸ்டேட்லேயும் இந்த மாதிரி மரணங்கள் நிகழலையான்னு கேட்குறாரு. எந்த ஆட்சியிலையும் இந்த மாதிரி மரணங்கள் ஆகலையான்னு கேட்குறாரு. ஆனால் இந்த ஆட்சியில் மட்டும் நடந்தால் மட்டும் ஏன் கேள்வி கேட்குறீங்க? மரணம் ஏற்பட்டதுக்கு அவங்க நடவடிக்கை எடுத்துட்டாங்களே, இன்னும் எதுக்காக இதை பற்றி பேசுறீங்க? செத்து போனவங்க குடும்பத்துக்கும் நிவாரணம் கொடுத்துட்டாங்க, தவறு செஞ்சவங்க மேல நடவடிக்கை எடுத்துட்டாங்க. இந்த வழக்கில் போலீஸ் சம்மந்தப்பட்டு இருக்கிறதுனால இந்த வழக்கை சிபிஐ சிபிஐக்கு மாற்றிட்டாங்க. இன்னும் என்ன பண்ணணும் சொல்றீங்க? அவங்க தான் நடவடிக்கை எடுத்துட்டாங்களே, எதுக்காக இதை பற்றி இன்னும் பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறாரு அமீர். அடுத்ததாக சாத்தான் குளத்தை பற்றி பேசுகிறாரு. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, கடந்த ஆட்சியில் ரெண்டு பேர் கொல்லப்பட்டதுக்கு, சாத்தான் குளத்தில் ரெண்டு பேர் கொல்லப்பட்டதற்கு எடப்பாடி என்ன பண்ணாரு? குற்றவாளிகளை காப்பாற்ற நினைச்சாரு. ஆனால் இந்த ஆட்சியில் குற்றவாளிகளை காப்பாற்றலை, குற்றவாளிகள் மேலே நடவடிக்கை எடுத்திருக்காங்க, அவங்கள கைது பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாரு. இன்னும் என்ன சொல்கிறாருன்னா, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்கிறாங்க. சட்டம் ஒழுங்கு என்ன சரியில்லை, நல்லா தானே இருக்கு. நான் நல்லா இருக்கேன், என் ஃபேமிலியில் எல்லாரும் நல்லா இருக்காங்க, நாங்கள் பாதுகாப்போடு இருக்கோம்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்களை பார்த்து சொல்கிறாரு, கேட்குறாரு, நீங்கள்லாம் நல்லா தானே இருக்கீங்க, உங்கள் ஃபேமிலி எல்லாம் பாதுகாப்போடு தானே இருக்காங்க அப்படின்னு கேட்டுட்டு சொல்கிறாரு, எல்லாருமே நல்லா தான் இருக்காங்க, இங்கே வேணும்னவே இந்த ஆட்சியை அகற்றணுன்றதுக்காகவே சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்கிறாங்கன்னு அமீர் சொல்கிறாரு. அமீர் என்ன சொல்கிறாரு, சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குது, நாங்கெல்லாம் பாதுகாப்போடு தான் இருக்குன்னு சொல்கிறாரு இல்லையா? கண்டிப்பாக இவங்கெல்லாம் பாதுகாப்போடு தான் இருப்பாங்க. ஏன்னா திமுக செய்கிற தவறையெல்லாம் நியாயப்படுத்துகிறாங்க, திமுகவுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறாங்க, அதனால் இவங்கெல்லாம் பாதுகாப்போடு தான் இருப்பாங்க. திமுகவுக்கு எதிராக திமுக சேரும் தவறுகளை தட்டி கேட்குறவங்க தான் இங்கே பாதிக்கப்படுறாங்க. உதாரணத்துக்கு கனிம வள கொள்ளையை பற்றி ஒருத்தர் வெளியில் சொன்னார், அதனால் அவரை லாரி ஏற்றி கொன்னாங்க. சின்ன பொண்ணுங்களிருந்து வயசான பெண்கள் வரைக்கும் இங்கே பாதுகாப்பு கிடையாது. சின்ன சின்ன பசங்கள்லாம் போதைக்கு அடிமையாயிட்டு கொலை செய்கிற அளவுக்கு குற்ற செயலில் ஈடுபடுறாங்க. அடுத்தது அமீர் என்ன சொன்னார், அஜித்குமாரோட குடும்பத்துக்கு இழப்பீடு கொடுத்துருக்காங்கன்னு சொன்னார் இல்லையா? இன்னைக்கு அஜித்குமாரோட தம்பியே பேட்டி கொடுக்குறான், பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்கிறான், கோர்ட்லேயும் சொல்லியிருக்கான், எனக்கு கொடுத்த வேலை கொடுத்துருக்காங்க, ஆவி நிறுவனத்தில் வேலை கொடுத்துருக்காங்க, ஆனால் எண்பது கிலோமீட்டர் தள்ளி கொடுத்துருக்காங்க. எங்கள் வீட்டிலேருந்து நான் எப்படி அவ்வளோ தூரம் வேலைக்கு போக முடியும்? எங்கள் அம்மா தனியாக இருக்காங்க, எங்கள் அண்ணனையும் கொன்னுட்டாங்க, எங்கள் அம்மாவை நான் தான் பார்த்துக்கணும், அவ்வளோ தூரம் நான் எப்படி வேலைக்கு போக முடியும்னு சொல்கிறான். அதே மாதிரி மூணு சென்ட் இடம் கொடுத்துருக்காங்க, யாரும் இல்லாத இடத்துல கொடுத்துருக்காங்க, யாருமே இல்லை அந்த இடத்துல, தண்ணி கூட கிடையாது, காடு மாதிரி இருக்குது, அங்கே மூணு சென்ட் இடம் கொடுத்துருக்காங்க. அங்கே ஒரு சென்ட்டோட விலை ரெண்டாயிரம் ரூபாய், மூணு சென்ட்டோட விலை ஆறாயிரம் ரூபான்னு சொல்கிறான். இது ரெண்டுமே எனக்கு உபயோகப்படாதுன்னு சொல்கிறான்.
அப்போது அஜித்குமாருடைய அம்மா கிட்டேயும் தம்பிக்கிட்டேயும் முதலமைச்சர் மன்னிப்பு கேட்டது, நிவாரணம் கொடுத்ததும் வெறும் கண் துடைப்புக்காக தான். இந்த இதை பற்றி யாரும் பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நிவாரணங்கிற பேரில் எண்பது கிலோமீட்டர் தள்ளி வேலை வாங்கி கொடுத்துருக்காங்க. யாருமே இல்லாத இடத்துல மூணு சென்ட் இடம் கொடுத்துருக்காங்க. அந்த இடத்த வச்சுட்டு இவங்க என்ன பண்ண முடியும்? வெறும் கண் துடைப்புக்காக தான் இந்த நிவாரணம் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக அவர் என்ன சொல்கிறாரு, அமீர் என்ன சொல்கிறாரு, குற்றம் செஞ்சவங்க தான் கைது பண்ணிட்டாங்களே அப்படின்றாரு. அந்த அஞ்சு பேர் மட்டும்தான் குற்றம் செஞ்சவங்களா? நகை காணாமல் போச்சுன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்த நிக்கிதா குற்றம் பண்ணவங்க இல்லையா? அவங்க தானே முதல் குற்றவாளியே. பொய்யான கம்ப்ளைண்ட் கொடுத்தது தப்பு இல்லையா? அவங்களையே இன்னும் கைது பண்ணல. அதே மாதிரி மேல் அதிகாரிகளையும் இன்னும் கைது பண்ணாமல் தானே இருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்சும் அமீர் ஏன் திமுகவுக்கு முட்டு கொடுக்குறாருன்னு தெரியல. ஒருவேளை அவர் அந்த கட்சியில் சேர போறாரோ என்னமோ தெரியல. தமிழ்நாட்டில் இப்போ ரொம்ப பேர் போதைக்கு அடிமையாயிட்டாங்க. ஸ்கூல் படிக்கிற பசங்க கூட போதைப் பொருள் யூஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. தமிழ்நாடே போதை மாநிலம் ஆயிடுச்சு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதுக்கும் அமீர் முட்டு கொடுக்குறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, சட்டமே சொல்லுது கொஞ்சமாக போதைப் பொருள் யூஸ் பண்ணலாம் சொல்லுதுன்னு சொல்கிறாரு. இவர் என்ன சொல்ல வராரு? தமிழ்நாடு இனிமேல் இப்படி தான் இருக்கும், இதுக்கு பழகிக்குன்னு சொல்ல வராரா? இல்லை அவர் ஃப்ரெண்டு ஜாபர் சாஹிப் இருக்காரு, அவர் போதைப் பொருள் விற்கிறவர் தானே, அவருக்கு மார்க்கெட்டிங் பண்ணுறாரான்னு தெரியல. இவர்கிட்ட யார் இந்த கருத்தை எல்லாம் கேட்டாங்க? கடந்த நாலு வருஷத்தில் இருபத்தி நாலு பேர் லாக்அப் மரணம் அடைஞ்சிருக்காங்கன்னு சொன்னால், சீரியல் நடிகை ஷர்மிளான்னு ஒருத்தர் இருக்காங்க. அவங்கள மருத்துவர்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு நான் அவங்களுக்கு சீரியலை தான் பார்த்துருக்கேன். அவங்களுக்கு ரொம்ப கோவம் வருது. எப்படி இப்படி சொல்லலாம்? நாலு வருஷத்தில் இருபத்தி நாலு பேர் செத்து போயிட்டாங்க எப்படி சொல்லலாம்? நீங்கள் போய் பீகாரை பாருங்கள், உத்தரப்பிரதேசத்தை போய் பாருங்கள், அங்கே வருஷத்துக்கு ஐநூறு பேர் செத்து போயிட்டுருக்காங்க. அதெல்லாம் கேட்க மாட்டீங்களா? இதை தான் கேட்பீங்களா அப்படின்னு ஆக்ரோஷமாக சீரியலில் டைலாக் பேசுகிற மாதிரியே பேசுகிறாங்க இந்த ஷர்மிளா. ஆமாம், நாம் எதுக்காக குஜராத்லேயும் பீகார்லேயும் உத்தரப்பிரதேசத்துலேயும் போய் கேள்வி கேட்கணும்? நமக்கு ஒரு பிரச்சனை தமிழ்நாட்டில் நடக்குதுன்னா தமிழ்நாட்டில் தான் நம்ம கேள்வி கேட்போம். அநியாயமாக ஒரு பையனை போலீஸ்காரங்க அடித்து கொன்று இருக்காங்க, அதை பற்றி கேள்வி கேட்குறோம். அதுவும் இல்லாமல் கடந்த நாலு வருஷமாக இருபத்தி நாலு பேர் போலீஸ்காரங்க அடித்து சாகடிச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி கேட்கக்கூடாது, நீங்கள் இதெல்லாம் கேட்கக்கூடாது, அங்கே போய் பாருங்கள், அங்கே ஐநூறு பேர் கொன்னுட்டு இருக்காங்க, அதை போய் கேளுங்கன்னு சொல்கிறதுக்கு இவங்க யார்? நம்மளோட பிரச்சனை நம்ம தான் கேட்டு ஆகணும். மணிப்பூர்லேயோ குஜராத்லேயோ வேறு எங்கேயாவது வேறு ஸ்டேட்டில் பிரச்சனைனா கனிமொழி இருக்காங்க கேட்குறதுக்கு, ஷர்மிளா மாதிரி ஆளுங்கெல்லாம் இருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனைனா யாரும் வந்து கேட்க மாட்டாங்க. நம்முடைய பிரச்சனையை நாம தான் கேட்கணும். அதை கேட்காதன்னு சொல்கிறதுக்கு இவங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. இந்த ஷர்மிளா எந்த ஒரு நாட்டாம நமக்கெல்லாம் உத்தரவு போடுறாங்க? இருபத்தி நாலு பேர் செத்து போனது பெருசாக பேசுகிறீங்களே, அங்கே போய் பாருங்கள், ஒரு வருஷத்துக்கு ஐநூறு பேர் சாகுறாங்க, அதை போய் கேளுங்கன்னு கோவமாக ஆக்ரோஷமாக ரொம்ப திமிரா பேசுகிறாங்க. சீரியலில் டைலாக் பேசுறதா நினச்சிக்கிட்டு பேசுகிறாங்க போல இருக்கு இந்த ஷர்மிளா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.